ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி விஜயும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிறாங்க. விஜய் கேட்குறாரு, நீ ரொம்பவே வந்து நல்லாவே ஆக்ஷன் பண்ணுற, உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இப்படி கோயிலுக்கு போகணும்னு நிச்சயம்லாம் நின்றுருக்குன்னு, அது வந்து தெரிஞ்சுமே நீ எங்களுடைய கிளம்பி எங்களுடைய வந்து நீ நிச்சயத்தையே நிப்பாட்டிட்டேல, நீ நைட்டு சொல்லிக்கிட்டு இருந்தில்ல, இப்படி நிச்சயம் அன்னைக்கு தான் வந்து நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம், எங்கள் அப்பாவும் இறந்துட்டாருன்னு, அதே மாதிரி நீ வந்து பசுபதியை பழி வாங்கணும்னே நினச்சி இந்த மாதிரி பண்ணிட்டீல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அது காவேரி சொல்கிறாங்க, பழி வாங்கணும்னு எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது, ஆனால் அவள் ராகினி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் எல்லாரோட நிம்மதியுமே போயிடும், நான் எல் தாத்தா பாட்டி எல்லாரோட நிம்மதிக்காக தான் இப்படி பண்ணினேன், என்னோட சுயநலத்துக்காக நான் இப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நீ இப்படிலாம் ஆக்ஷன் போடாத, இதுக்கெல்லாம் நீ ஒர்த்தே கிடையாது, நானும் உன்னைய நம்பினேன் பாரு எல்லாமே சொன்னதுக்கு, என்னை வந்து இப்படி என்னை எனக்கு தேவை தான் இதெல்லாம், உனக்கு எல்லாத்துக்கும் நான் சப்போர்ட் பண்ணி உன் பக்கத்தில் நின்னேன்ல, தாத்தாவை நினச்சி பார்த்தியா, நீ அவரை இப்படி தலைகுனிய வச்சுட்டில்ல, எல்லாரும் தாத்தாவை தான் கேள்வி கேட்குறாங்க, தாத்தாவுக்காகவாவது நீ பேசாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, தாத்தாவுக்கு தாத்தாவை வந்து என்னோட தாத்தான்னு நான் நினச்சதுனால தான் இப்படி பண்ணினேன், இப்படி நான் குடும்பத்தோடையே நான் இப்படி அட்டாச் ஆனது என்னோட தப்பு தான், நான் ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னா அந்தளவுக்கு தான் நான் நின்றுருக்கணும், ஆனால் வந்து எல்லாரையுமே என்னோட குடும்பம்னு நினச்சதுனால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜய் சொல்கிறாரு, நீ இன்னும் வந்து எட்டு மாதம் தான் இருக்க போகிற, இதுக்கு எதுக்கு நீ இப்படிலாம் யோசிச்சுட்ருக்க, நான் உன்னை என்ன சொன்னேன், எட்டு மாதம் இருக்க போகிற, அதை தட்டி ஒழுங்காக இருந்துட்டு போகணுன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இவங்க அப்படியே காவேரி வந்து அப்படியே ஷாக்காகி போய் அப்படியே நிற்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, உன்னோட வாழ்கிறதுக்கு சும்மா இருந்துடலான்னு, உன்னோட வாழ்கிறதுக்காக நான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், உன்னை நடிக்கிறதுக்காக தானே நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அப்படியே காவேரி ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் காவேரி சொல்கிறாங்க, என்னால் தான் உங்கள் குடும்பத்துக்கு எல்லா பிரச்சனையுமே, எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து க தாத்தாட்ட ரீசன் சொல்லி ஆகணும், எதுக்கு இப்படி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் நீங்கள் நடிக்கணும், அதனால் நான் இப்போவே இதை ஒரு காரணமாக வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், நீங்கள் வந்து அவங்க தாத்தாட்டையும் நடிக்க வேண்டிய தேவையில்லை, இப்படி நான் திட்டுனதுனால அவ கோச்சிட்டு போயிட்டா அப்படின்னு நீங்கள் சொன்னால் போதும், என் மேலே தான் தப்பு ஃபுல்லாக வரும், உங்கள் மேலே எந்த தப்பு வராதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து அப்போ கூட பாவம் பார்க்காம காவேரியை பார்த்து, இப்படி சொல் பேசுகிறவங்க யாருமே வீட்டை விட்டு போக மாட்டாங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அப்படி போகிறதா இருந்தால் நீ கிளம்பி போயிட்டே இரு, நானாவது நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. இவர் கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டாரு, ஏன் தான் அப்படி பேசினாரோ தெரியலை. காவேரி வந்து அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவேரி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, இவர் நடந்துக்கிட்ட எல்லாத்தையும், இவர் சாரி கட்டி விட்டது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே வந்து லவ் இல்லாமல் தான் அவள் பண்ணி இவர் பண்ணியிருக்காரா, அப்போ வந்து இவர் வந்து நம்மளை இன்னுமே ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃபாக தான் நினச்சிருக்காரு, நம்ம தான் நம்ம குடும்பம் நம்ம விஜய்ன்னு சொல்லிட்டு ஆசையை வளர்த்துக்கிட்டோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா திட்டிட்டு இவங்க மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டு இருக்காங்க. நான் இந்த குடும்பத்துக்காக நல்லா தானே பண்ணேன், எல்லாரும் ஏன் இப்போ என்னை புரிஞ்சுக்கிற மாட்றாங்க, இந்த குடும்பத்தை விட்டு நான் போயிட்டா எல்லோரும் ப ப்ராப்ளமே சால்வ் ஆயிரும், ராகினி வந்து இந்த குடும்பத்துக்கு வரமாட்டா, என்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் அவள் வீட்டுக்குள்ளே வர்றா, நம்ம குடும்பத்தை விட்டே போயிட்டோம்னா அவள் வரவும் மாட்டா, அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் தாத்தாவை மட்டும் பார்த்துட்டு இவங்க கிளம்ப போகிறாங்க. அப்போ தோணுது அவங்களுக்கு, கடைசியாக ஒரு தடவை விஜயை பார்த்துட்டு போயிடுவோம். மேலே போய் பார்த்தா விஜய் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து நம்மளை திட்டிட்டு வந்த அந்த ஃபீலிங்ஸ் கூட இல்லையே, இவருக்கு வந்து நம்ம மேலே அன்பு இருந்தால் இவர் இன்னமும் இருந்திருப்பார், முழிச்சிட்டு ஏதாவது யோசனை பண்ணிகிட்டு இருந்திருப்பாரு. ஆனால் அவர் நிம்மதியாக தூங்குறத பார்த்தா நம்ம மேலே எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, இவர்கிட்ட நம்ம இருக்கிறது ஒன்று தான் இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான் சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறாரு, காவேரியவை காணோம். அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் வீட்டுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சும்மா அரசர் புசலாக அவங்க தங்கச்சிட்ட விசாரிக்கிறாங்க. தங்கச்சி சொல்லிடுச்சு, இல்லை அங்கே வரலையே மாமான்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் எந்த பதிலும் சொல்லாமல் கார் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ நைட்டு பேசுனதை நினச்சி பார்த்துக்கிட்டே போகிறாரு. இப்படி சொல்கிறவங்க யாருமே செய்ய மாட்டாங்க, வீட்டை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு இப்போ நிஜமாவே இவ நம்மளை விட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகிற ஒவ்வொரு இடத்துக்கா போய் போய் பார்க்குறாரு. ஆஃபீஸில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் விசாரித்து பார்க்குறாரு. க்ளோஸாக பேசுகிற அந்த சாரோட வீட்லேயும் போய் பார்க்குறாரு. எங்கேயுமே வந்து காவேரியை காணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ நம்மளை விட்டு போயே போயிட்டா போலன்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல காரை நிப்பாட்டி போட்டுட்டு கிடந்து கத்துறாரு. காவேரி நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ தான் அவருக்கு புரிய வருது, காவேரி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட நம்மளால் இருக்க முடியாதுன்னு அப்போ தான் அவர் உணர்றாரு. இப்படி நம்ம சொல்லிட்டோமே, அவர் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, அவள் போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம ஏன் இப்படி கத்துறோம், இப்படி ஏன் இப்படி சாப்பிடாம கிடந்து அலையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவருக்குள்ள கொஸ்டின் எழுப்பிக்கிறாரு. அப்போ வெண்ணிலா போகும்போது கூட இப்படி நம்ம ஃபீல் பண்ணதில்லையே, காவேரி போனதுக்கு ஏன் நம்மளுக்கு ஏன் வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு கிடந்து கத்துறாரு. அவரால் முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நிவினுக்கு கால் பண்ணுவோமான்னு நினைக்கும் போது நிவின் நிவினை பற்றி காவேரி சொன்ன ஞாபகத்துக்கு வருது. அவரை எப்பயோ நான் மறந்துட்டேன், நான் எப்போ கல்யாணம் முடிஞ்சோ அவரை பற்றி நினைக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன ஞாபகம் வருது. கண்டிப்பாக நிவின் கிட்ட இவ சொல்லியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கீழே வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கார்லேயே அப்படியே படுத்து உள்ளக்கே கிடக்குறாரு. இன்றைக்கி எபிசோட் இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விஜய் மனசில் காவேரி வர்றதை வந்து விஜய் உணர்ந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.